Buy sell property அருமையான ஒரு விற்பனை பதிவு. ஆலஞ்சிக்கு அருகாமையில் ஒரு ஐம்பத்தி மூணு சென்ட் தோப்பு வாழை வச்சுட்ருக்காங்க. தெங்கெல்லாம் தென்னை மரம் ஒரு அறுபது தென்னை மரம் நிற்கும். எல்லாமே வந்து ஐந்து வருஷம் வச்சா அஞ்சு வருஷம் ஆனது. இன்னும் ஒரு ஒன்று ஒன்று இல்லைன்னா ரெண்டு வருஷத்தில் காய்க்கக்கூடியது. பார்த்துருங்க. அருமையான தோப்பு, தண்ணி வசதி எல்லாத்தோடையும் இருக்குது. நல்ல நல்ல வேலை செய்கிற தோப்பு, அருமையான தோப்பு. ஐம்பத்தி மூணு சென்ட்டு, சென்ட்டுக்கு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கேட்குறாங்க. தேவைப்படுவர் Contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.